Hi friends, Veera Maran serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம வீராவை தான் காமிக்கிறாங்க. வீரா வந்து ரொம்ப அக்கறையாக வந்து மாறனை கவனிச்சுக்கிறாங்க. ஏன்னா வீராவுக்கு தான் உண்மை தெரிஞ்சிருச்சு இல்லையா. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம மாறனோட கேஸை வந்து ரீஓப்பன் பண்ணிட்டு அந்த அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா கண்மணியை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து இதை தொருமனு வீரா பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க சார், என்ன ஆச்சு? அந்த மாறனோட கேஸை ரீஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கேன். அது மட்டும் கிடையாது, ஃபர்ஸ்ட்டு அவனை எப்படியாச்சும் நிரந்தரமான நான் உள்ள தள்ளணும், அவன் தான் குற்றவாளின்னு நிரூபிக்கணும் அப்படின்னதும், ஆமாம் சார், எப்படியோ அவன் உள்ளே போயே ஆகணும் அப்படின்னு கண்மணியும் வந்து அதிகாரியும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வீரா வராங்க. வாங்க சார், என்ன மாறனை எப்படி உள்ள தள்ளலான்னு ரெண்டு பேரும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்கீங்களா? உன் கூட்டாளி தானே கண்மணி அப்படின்னதும், ஏ வீரா என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு கண்மணி வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நிஜமா தானே சொன்னேன்? ஆமா. என்ன சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க? இங்க பாருங்க, கண்டிப்பா உங்க புருஷனை நான் உள்ள தள்ளியே ஆகுவேன். யாரு நீங்களா? இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாளையால உங்க காக்கி சட்டை உங்க உடம்புல இருக்குமானே தெரியாது சார். அப்படி இருக்கும்போது மாற நீங்க உள்ள தள்ள போறீங்களா? அவன் எந்த தப்பு பண்ணலன்னு நான் நிரூபிப்பேன். அதே மாதிரி இப்படி கெட்ட வழியில போற உங்களை மாதிரி அதிகாரிங்க காக்கி சட்டையை நான் கலட்ட வச்சே தீருவா அப்படின்னு போது, என்னம்மா ரொம்ப ஓவரா பேசிட்டு போற, போனா போகட்டும்னு விட்டா ரொம்ப ஓவரா தான் பேசுற, புருஷன் புள்ளக்குட்டி அதுன்னு காலை விழுந்து கெஞ்சினீங்க, இனி நான் பரிதாபமே பார்க்க மாட்டேன். கண்டிப்பா இப்போ சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அவன் தப்பு பண்ணானோ பண்ண இல்லையோ அது அடுத்த விஷயம். ஆனா கண்டிப்பா அவனை நான் உள்ள தூக்கி போடுவேன். அவன் தான் இப்போதைக்குரிய குற்றவாளி. கண்டிப்பா உங்க புருஷனை யாராலையும் காப்பாற்ற முடியாது. என்ன சார் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? ஹலோ, உங்களை தாண்டி கோர்ட்ஸ் ஒன்று இருக்கு சார், அதை மறந்துட்டீங்களா? அங்க வந்து மாற மேல எந்த தப்பு இல்லைன்னு நான் வந்து உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிப்பேன். அதே மாதிரி மாற மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிச்சு நான் அவனை நிரபராதின்னு வெளியில எடுப்பேன். முதல்ல உங்க காக்கி சட்டையை வந்து கலட்டுவேன் சார், பார்க்கலாமா அப்படின்னது பார்க்கலாம். இந்த கேஸை நான் சும்மா விட மாட்டேன், அவனை உள்ள தள்ளுறதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா அங்கிருந்து கிளம்பினது. ஏ வீரா, என்ன பேசிட்டு இருக்க வீரா? ஏதோ உன் புருஷன் தப்பு பண்ணாத மாதிரியும் வேற யாரோ தப்பு பண்ண மாதிரியும் இவ்வளவு காப்பாத்துறதுக்கு துடிச்சிட்டு இருக்கேன். இங்க பாரு கண்மணி, நீ சொன்னாலும் சொல்ல இல்லைனாலும் மார்மேல எந்த தப்பும் கிடையாது. யாரோ ஒருத்தங்களை காப்பாத்துறதுக்காக தான் மாறன் தன் மேல பழி போட்டுட்டு இருக்கான். அது எனக்கு நல்லாவே தெரியும். மாறனை விட ஒரு நல்லவன் யாருமே இருக்க முடியாது. அதனால கண்டிப்பா மாறனை நான் காப்பாத்தியே தீருவான் அப்படின்னுட்டு வீரா அங்கிருந்து கிளம்பினதும் கண்மணி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவன் வீரா எப்பவுமே நியாயமா தான் நடந்துப்பா, அவளை இப்படி மாற தப்பு பண்ணலன்றா, அப்படின்னா தப்பு பண்ணது யாரு? ஒருவேளை தன்னோட புருஷனை காப்பாத்தணுங்கிறதுக்காக இப்படி பண்றாளா? எல்லாம் குழப்பமா இருக்கே. ஆனா என்ன நடந்தாலும் சரி, அந்த மாறனே நான் தான் நான் தான் இப்படி பாண்டியனை இல்லாம பண்ணேன்னு அவன் வாயாலே ஒத்துக்கொண்டிருக்கான். அப்படி தப்பு பண்ணவனே தப்ப ஒப்புக்கொண்டப்போ இவன் என்ன பெருசா பேசிட்டு இருக்கா? விட மாட்டேன், கண்டிப்பா நான் அவனை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி வந்து செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மாறனை தான் காமிக்கிறாங்க. இவன் என்ன ஒரு மார்க்கமாவே பண்ணிட்டு இருக்கா, ஒருவேளை நாம எந்த தப்பும் பண்ணலன்னு வீராவுக்கு தெரிஞ்சிருச்சா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு மாறன் ஒரு பக்கம் குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ராகவுக்கு வந்து பயமாவே இருக்கு. என்ன இது, வீரா வந்து ரொம்ப நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறா மாறன் கூட. ஒருவேளை மாறன் நாம தான் இப்படி அவங்க அண்ணனே இல்லாம பண்ணேங்கிற விஷயத்த வீரா கிட்ட சொல்லிட்டானா, சிச்ச அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நம்ம தம்பி நமக்காக இவ்வளவு பழியை ஏத்துக்கிட்டே இருக்கான், அப்படி இருக்கும்போது அவன் எதுக்கு நம்மளை மாட்டி விடணும், எதுக்கும் நாம உசாரா இருக்கணுங்கிற மாதிரி ராகவ் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பயப்பட, இன்னொரு பக்கம் நம்ம கண்மணி வந்து திட்டம் போடுறாங்க. எப்படியாச்சும் அந்த மாறனை வந்து உள்ள தள்ளணும், அதுக்கு தடங்களா வந்து கண்டிப்பா வீரா ஏதாச்சும் பண்ணியே ஆகுவா, அதுக்கு முதல்ல இவளை நாம தடுத்து நிறுத்தணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாச்சும் கோர்ட்ஸ்ல வந்து மாறனோட கேஸ் கியரிங் வர டைம்ல வந்து வீரா இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, அவளை எப்படியாச்சும் வெளியூர் எங்கேயும் அனுப்பிவிட்டோம்னா ஈஸியா அந்த மாறனை வந்து உள்ள தள்ளிடலாம். ஏன்னா அவன் புருஷன் மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக வீரா எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராகவ் வராங்க. என்னாச்சு, என்ன கண்மணி ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கேன், ஏங்க உங்க தம்பி எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காரு, ஆனா அவரை காப்பாத்துறதுக்காக வீரா இவ்வளவு துடிச்சிட்டு இருக்கா தெரியுமா, இவ இப்படி நடந்து நான் பார்த்ததே இல்லைங்க. அப்படின்னா ஒருவேளை வீரா வந்து மாற எந்த தப்பும் பண்ண இல்லைன்னு நம்புறாளா, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குங்க. அப்படி மாற பண்ண இல்லைன்னா எங்க அண்ணனை யாரு பண்ணிருப்பா, எனக்கு எல்லாமே குழப்பமா இருக்கு அப்படின்னு போதும் ராகவ் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆஹா, நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சு, அப்படின்னா வீராவுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ராகவ் வந்து பயப்பட ஆரம்பிப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.